வணக்கம், நான் தான் உங்கள் Rasi Rider. நாங்கள் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சரி நானும் எங்கள் பையன் மித்திரன் ரெண்டு பேரும் நம்மளுடைய அம்பாசிடரில் அப்படியே கொல்லிமலை போகலான்னு போனோம். இந்த இடம் எங்கன்னா மேலே ஏறினோடனே நாச்சியம்மன் கோவிலுங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கனாக்கா போகிறதுக்கு முன்னாடியே அந்த முன்னாடி இருக்க ஏரி ஏரிக்கிட்ட பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே இருந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். போகும்போது பார்த்திங்கனாக்கா அப்படியே மலையை சுற்றி பனி மூட்டமாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் மேலே ஏற ஆரம்பிச்சதுலேருந்தே மழை தாங்க. அப்புறம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். ரோட்டில் அப்படியே மழை பெஞ்சிட்டு பனி இதெல்லாம் நல்லா இருந்தது. கொல்லிமலையை பற்றி சொல்லணுன்னா நான் ஏற்கனவே போகிறவங்கள விட புதுசாக போகிறவங்களுக்கு ரொம்ப சொர்க்க பூமியாக இருக்கும். எழுபத்தி ரெண்டு வளைவு இருக்குங்க. இங்கே ஃபேமஸ் அரபுலீஸ்வரர் கோயில், ஆகாயகங்கை அருவி, மாசி பெரியசாமி கோயில், படகு சவாரி, வியூ பாயிண்ட்டு இதெல்லாம் இருக்குங்க. இங்கே பஸ்ஸு ஃப்ரீக்குவன்சின்னு எடுத்துட்டிங்கன்னா சேந்தமங்கலத்துலேருந்து தாங்க காரவள்ளி, அங்கே தான் மெயின், அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அங்கே செக் போஸ்ட் இருக்குது, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு, போயிட்டு வரலாம். அப்புறம் பின்பகுதின்னு பார்த்தீங்கன்னா முள்ளுக்குறிச்சியிலேருந்து போகலாங்க. ஆத்தூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் முள்ளுக்குறிச்சி, தம்மம்பட்டி, துறையூர்லேருந்து வரவங்களுக்கு அது ரொம்ப பக்கம். ஆனால் இப்போ கொஞ்சம் ரொம்ப ரோடு வந்துட்டு ஒரு சைடு நல்லாயிருக்கு. ஆனால் தம்மம்பட்டியிலேருந்து ஒரு சின்ன ரோடு இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் எல்லாம் மழை பெஞ்சு கொஞ்சம் சரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொல்லிமலையில் எடுத்துட்டிங்கனாக்கா ரொம்ப ஃபேமஸ்ஸு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மிளகு நிறையா அவார்டெல்லாம் வாங்கியிருக்கு. கொல்லிமலை மிளகு வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பெலா டேஸ்ட்டு வந்துட்டு கொல்லிமலையினுடைய பலாப்பழம் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தேன் கலந்த மாதிரி இருக்குங்க. பண்ருட்டி கேரளா பழத்தை விட கொல்லிமலை பலாப்பழம் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அப்புறம் அண்ணாச்சியும் அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொல்லிமலையினுடைய பண்டிகை பார்த்திங்கனாக்கா எப்பயுமே ஆடி பதினெட்டு அன்றைக்கி அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. அப்போ தான் அந்த வல்வில் ஓரிக்கு வந்துட்டு அப்போ தாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் விழா நடத்துவாங்க. அப்புறம் அந்த கோயிலுக்கு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் நீராடிட்டு போவாங்க. அது பைக் ரைடர்ஸ் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக ஹேர்பின் பெண்டு இருக்கிறதுனால கர்நாடகாவிலிருந்து சென்னையிலிருந்து வர்றவங்க அதிகமாக பைக் ரைடுக்கு இங்கே நிறையா சூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ரூம்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. ஆன்லைனில் போட்டிங்கன்னாவே இன்றைக்கி எல்லாம் நிறையா ரூம் இருக்குது. இன்னும் ரூம்ஸ்லாம் நிறையா இன்னும் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் பைக்கில் வரவங்களுக்கு ரூம் பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. ஹெலிகாப்டர் இறங்கி ஏற அளவுக்கு தளம் கூட பண்ணி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ரூம் ஃபெசிலிட்டிஸும் இங்கே ஃபஸ்ட் கிளாஸாக ஆகிடுச்சிங்க இப்போ.
அப்புறம் பஸ்ஸு வந்துட்டு சேலத்துலேருந்தும் கிளம்புது. ராசிபுரம் வழியாக சேந்தமங்கலம், காரவள்ளி, அது ஒரு ரூட்டு. அப்புறம் நாமக்கல்லிருந்து கிளம்புதுங்க. அப்புறம் பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா இங்கே ஒரு சின்ன அருவி வந்துட்டு நம்ம அருவின்னு இருக்குது. அது முன்னாடியே இருக்கும். அது அப்படியே ஈஸியாக குளிச்சுக்கிட்டு அப்படியே இப்போ காரில் இருந்து ரொம்ப கம்மி தூரத்தில் தான் நம்ம நடக்க வேண்டிய தூரம். இது எல்லாருமே போகலாம். ஆனால் ஆகாய கங்கை அருவிங்கிறது கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமமானவங்களாம் போயிட்டு வர்றது கொஞ்சம் சிரமம். இளைஞர்களால் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்லாம் போக முடியும். ஏன்னா போயிட்டு ரிட்டன் மேலே வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப படிக்கட்டுலாம் அதிகனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அரபலீஸ்வரர் கோயில் கிட்டாலே பார்த்திங்கன்னா அருவி ஆறுலாம் இருக்குது. அங்கே நல்லா இருக்கலாம். இன்றைக்கி சூழ்நிலை டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா இடத்துலையுமே வழியில் பூராமே சின்ன சின்ன அருவியெலாம் நிறைய போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் ஒரு பைக் ரைடாகவே போகலாம். பைக் ரைடு போகிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு வேறு எந்த நேரத்தில் மழை வரும் அப்படின்னு சொல்ல முடியாதனால நீங்கள் ரெயின் ஜாக்கெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அப்புறம் ரோட்டில் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். புதுசாக டிரைவிங் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து போகணும். கீரை குறைச்சி போகிறது நல்லது. இது எங்கள் கார் அம்பாசிட்ரு, அதனுடைய உள் தோற்றம். அப்புறம் நாங்கள் அப்படியே சாப்பிட்டு அப்படியே நான் பையன் அவனுடைய ஃப்ரெண்டு ரிட்டன் அப்படியே புறப்பட்ட சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. எல்லோரும் அவசியம் ஒரு முறை கொல்லிமலையை ட்ராவல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காரில் போகிறவங்க கம்பல்சரியாக கீர் டவுன் பண்ணி வாங்க. ஏன்னா கொஞ்சம் ஹேர்பின் பெண்ட்லாம் அதிகம். டிரைவிங் தெரிஞ்சவங்களோட போகிறது ரொம்ப நல்லது. Thank you. வாங்க எல்லோரும் அனுபவிங்க.